வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வியானா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரதுக்கு முன்னாடி அவங்க அம்மா ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து அரோரா கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வியானா வந்து செகண்ட் டேவே வந்து நான் ரொம்ப ரியாக்ட் ஆகிருக்க வேண்டியது, பட் நான் வந்து ரியாக்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து எவ்வளோ நல்ல பெயர் எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்ல பேர் எடுத்துகிட்டு நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும் அப்படின்றத ஒரு மைண்ட் செட்டாக வச்சுருக்கேன் அப்படின்றத சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க அம்மா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறதா இருந்தால் போ, பட் நீ வந்து ஒரு மாதம் வர்றது ஒரு மாதத்தில் வர்றதா இருந்தாலும் ஒரு நல்ல பேர் எடுத்துகிட்டு வா அப்படின்றது தான் வந்து அவங்க அம்மா சொல்லி அமைச்சிருக்காங்க போல். ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இருக்கிற வரையும் எந்த அளவுக்கு வந்து நம்ம பேரை கெடுத்துக்காமல் நல்ல பேர் எடுக்கணுமோ அந்த அளவுக்கு இருந்துட்டு வெளியே போயிடணும் அப்படின்றது தான் வந்து அவங்களோட மைண்ட் செட்டாக இருக்குது. அதனால தான் வந்து செகண்ட் டேவே ஒரு சில கிளாஷஸ் வந்தப்போ நான் வந்து எந்தவித ஒரு கியாஸும் பண்ணாமல் நான் வந்து அமைதியாக இருந்துட்டேன். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியே ஒரு முன் ஒன் தேர்ட்டி கே ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஒரு அக்கௌண்ட் வந்து இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலர் ஃபாலோவர்ஸை வந்து நான் லூஸ் பண்ண விரும்பலை, அதை வந்து சஸ்டைன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்றது தான் வந்து என்னோட முக்கியமான நோக்கம் அப்படின்றதையும் அதை வந்து அவங்க சொல்கிறாங்க. ஸோ அவங்க அக்கௌண்ட்டை வந்து அவங்க கசின்ட்டு கொடுத்துட்டு வந்திருக்கிறதாகவும் வந்து அவங்க சொல்கிறாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணுறாங்க. லைக் பிஆர்லாம் வந்து வச்சுருக்கீங்களா அப்படின்ற மாதிரி மற்றவங்க கிட்டே கேட்குறாங்க. அப்படின்னா அப்படின்ட்டு சுபி கேட்குறாங்க. பட் இவங்க வந்து பிஆர்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் கே கேட்குறாங்க, எதுக்கு நம்ம எங்கே போகிறது அப்படின்ற மாதிரி வியானா வந்து சொல்கிறாங்க. ஸோ பிஆருக்கு ஒரு நாளைக்கு ஃபிஃப்டீன் கே கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து இங்கே ரிஜிஸ்டர் பண்ணாங்க. அதே மாதிரி நான் வந்து யார்கிட்டையும் கொடுக்கல, என் கசின்ட்டு கொடுத்துட்டு வந்துட்டேன் என் அக்கௌண்ட்டை அப்படின்ற மாதிரி வியானா வந்து சொன்னாங்க. ஸோ இவங்களோட மைண்ட் செட் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் ஓகே இருக்கிற வரைக்கும் நல்ல தனமாக இருந்துட்டு போயிடணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டியில் இருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி உடனே அரோரா வந்து கே கேட்டிருக்காங்க, லைக் நீ வந்து இதில் அந்த சூப்பர் பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிறப்ப நீ வந்து தனியாக தான் இருந்தியா அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு, ஆமாம் அப்சரா கிட்ட அப்பப்போ பேசுவேன், பட் அப்சராவும் என்ன மாதிரி தான் வந்து யாரும் மற்றவங்களாம் வந்து மிங்கிள் ஆக மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பிக் பாஸ் house மேட்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளே ஊட்டி விட்டுப்பாங்க. பட் எங்களுக்கு யாருமே அந்த மாதிரி ஊட்டினதில்லை. பட் எனக்கு ஒரு ஆப்ஷன் வந்ததும் உடனே நான் கை தூக்கிட்டேன், நான் சூப்பர் டீலக்ஸ் போகணுன்னு சொல்லிட்டு. ஸோ சூப்பர் டீலக்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் வந்து நான் ரொம்ப எல்லாருக்கிட்டையும் வந்து மிங்கிள் ஆக ஆரம்பித்தேன் அப்படின்றத ஓப்பன் அப் பண்ணுறாங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ் வந்ததுக்கப்புறம் தான் வியானா வந்து எல்லாருக்குமே ஈவன் ஆடியன்ஸ்க்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரீச்சான நிறைய கண்டென்ட் வந்து அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். எஸ், ஸோ அவங்களோட லைக் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கிளியராக இருக்குது இந்த பிக் பாஸ் வீட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்றத இது மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.